அது நேற்றைய தினம் ரெண்டாம் தேதி வந்து காலை ஐந்து ஐம்பது மணிக்கு வந்து என்னோட என்னோட சொந்த ஊர் தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் விஸ்வநாதபுரின்னு ஒரு கிராமம். அங்கே வீட்டில் எங்கள் அக்கா வந்து என்னை எழுப்புனாங்க தூங்கிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன நினச்சி பார்க்கும்போது என்ஐஏலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் சாக்கு தான், என்ஐஏக்கு நமக்கு என்ன சம்பந்தம், என்ன வந்திருக்கான்னு யோசிச்சு பிறகு பரவாயில்ல பரிசு இது சோதனை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி உள்ளே விட்டுற உள்ள வர சொன்னேன். வந்து என்னென்னு பார்த்தாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது அவங்கள பரிசோதனை பண்ணணுமா அப்படின்னு ஒரு கேள்வி என்கிட்ட வச்சாங்க. நீங்கள் எங்களை பரிசோதனை பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் ஏன் அப்படின்னு கேட்கும்போது, ஒருவேளை ஏதாவது பொருளை நான் கொண்டு வந்து வச்சுட்டு நாங்கள் கொண்டு வந்து வச்சுட்டு உங்கள் மேலே பழி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சொல்லிட்டு என்னோட நான் இருந்த படுக்கை அந்த கட்டில் அந்த இருக்கக்கூடிய பொருட்கள், புத்தகங்கள், நாட்காட்டி, தலைவர் படம் இதெல்லாம் பார்த்தாங்க. புத்தகங்கள் ஒன்று ரெண்டு எடுத்து பார்த்தாங்க. இந்த புத்தகம்லாம் எங்கேருந்து வாங்கினீங்க அப்படின்னாங்க. இது எல்லாமே பிரிண்டட் புத்தகம். நீங்கள் வர பதிமூணு வந்தீங்கன்னா திருநெல்வேலியில் புத்தக கண்காட்சி நடக்க போகுது, அந்த புத்தக கண்காட்சி எல்லாமே கிடைக்கும், உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு அதிகாரி செய்து எல்லாமே அப்போ பதிப்பகம்லாம் இருக்குது, இது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒதுக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு நாட்காட்டி ஒன்று, ஒரு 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 பெரிய நாட்காட்டி, எல்லா இதுலேயும் தலைவர் படம், விடுதலை புலிகளோட சார்ந்த தேதி இதெல்லாம் இருந்ததுனால அந்த நாட்காட்டி மட்டும் எடுத்து வச்சுருந்தாங்க. நாலு புத்தகத்தை எடுத்துட்டு அங்கே வீட்டில் ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு அவங்க நினச்ச மாதிரி எதுவும் கிடைக்கல. என்னோட கைபேசி, நான் பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு கைபேசி, அதில் ரெண்டு சிம் கார்டு ஒரு மெமரி கார்டு கிடந்தது. ரெண்டு பழுதான கைபேசி, மொத்தம் மூணு கைபேசி இதையும் எடுத்துட்டு என்னோட அலுவலகம், என்னோட ஸ்டுடியோ நான் ஒன்று வச்சுருக்கேன்ல, அங்கே போகணும், அங்கே பரிசோதனை பண்ணணும்னு சொன்னாங்க. திருப்பி அங்கே கூப்பிட்டு போனாங்க. அங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்தா ஹார்ட் டிஸ்க்கு, பென்ட்ரைவு, system, அதில் உள்ள மெயில் ஐடி இப்படி எல்லாமே பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க. அதில் ஒன்றும் அவங்களுக்கு பெரிய அளவில் கிடைக்கல. உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து தொடர்பு இருக்கா அப்படின்னாங்க. வெளிநாட்டில் தொடர்புலாம் ஒன்றும் கிடையாது, வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் அழைச்சி பேசுறது உண்டு அப்படின்னு சொன்னேன். அப்போ லண்டன்லேருந்து உங்களுக்கு யாராவது பேசுவாங்களா அப்படின்னா, லண்டன்லேருந்து நமக்கு யாரும் பேசுறது இல்லை, அது பேசுறது இல்லை அப்படின்னு சொன்னேன். சீலன் ஒருத்தர் தெரியுமான்னாங்க. எங்கள் கட்சியில் இருக்க ஒரு சீலனை தெரியும்னு சொல்லும்போது வெளிநாட்டில் சீலன்னாங்க. அப்படியே நமக்கு ஒன்றும் தெரியல அப்படி. இதுதான் அவங்க நம்மக்கிட்ட கேட்ட கேள்வி. அதுக்கப்புறம் அந்த பரிசோதனை முடிச்சுட்டு இந்த ஃபோன் மட்டும் தான் கிடச்சிது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எடுத்து சீல் வச்சுட்டு மூணு ஃபோனு, ரெண்டு சிம் கார்டு, ஒரு பென்ட்ரைவ், ஒரு மெமரி கார்டு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு வர ஏழாம் தேதி வந்து நீங்கள் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய புரசவாக்கத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்துக்கு வந்து ஆஜராகணும்னு சொல்லி ஒரு சம்மனை கொடுத்துட்டு வெளியேறிட்டாங்க. இந்த சோதனை என்னதுக்காக நடத்தப்பட்டுச்சு, ஏன் நடத்துறீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க சொன்னது, சேலம் ஓமலூரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டங்களில் ஒரு வழக்கு பதிவாயிருப்பதாகவும், அந்த வழக்கில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பைக்கில் போன ரெண்டு பேர் வந்து நாட்டு துப்பாக்கி வச்சுருந்துருக்காங்க. அவனுக்கு அவங்கள கைப்பற்றி என்னன்னு பார்க்கணும், நாட்டு துப்பாக்கி, அதில் போடுற குண்டு, அது அதை பயன்படுத்துகிற பொருள் எல்லாம் இருந்ததாகவும், அவங்களே அதை தயார் பண்ண youtube பார்த்து தயார் பண்ணாங்க அப்படிங்கிற அடிப்படையில் முதல் வழக்கு உள்ளூர் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வெப்பன் ஆக்ட், அதாவது ஆயுதம் வச்சிருந்த வழக்கை அதை வந்து கியூ பிரான்ச்சுக்கு மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க ஒரு தடை, ஒரு ஒரு அமைப்பை உருவாக்க நினைச்சிருக்காங்க. ஒரு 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 அவன் சொல்றது, அவங்க அந்த வழக்கில் சொல்றாங்க, எல்டிடி மாதிரி ஒரு அமைப்பை இங்கே கட்டலாம் தமிழ்நாட்டில் அப்படின்னு முயற்சி செஞ்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டின் பேரில் அது என்ஐஏக்கு மாற்றிருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வழக்கு சேலத்தில், தமிழ்நாட்டில் சேலத்தில் ஓமலூருங்கள ஒரு டிராஃபிக்கில் கை பிடிச்ச ஒரு வண்டியில் பிடிச்ச ஒரு வழக்கை உள்ளூர் காவல் நிலைய வழக்காக போட்டு அதுலேருந்து கியூ பிரான்ச்சுக்கு மாற்றி, அதுலேருந்து என்ஐஏக்கு மாற்றி ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பை உருவாக்க நினைக்கிறாங்க அப்படின்னு ரெண்டு பேர், நவீன் இன்னொரு தம்பி, ஏதோ ஒரு தம்பி, ரெண்டு ஒரு பேரை போட்டிருந்துருக்காங்க. அவங்களுக்கும் இதில் எங்களுக்கு தொடர்பு இருக்கா அப்படிங்கிறதுனால நாங்கள் உங்களை விசாரிக்க வந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை மேற்கோள் காட்டி தான் உங்களோட சோதனைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இயல்பாக எனக்கு அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு தெரில. அந்த வழக்கை நான் கேள்விப்பட்டிருந்தேன், மற்றபடி இவ்வளோ தூரம் போயிருப்பாங்கன்னு தெரியல. இப்போ நான் வெளியே வந்தது, இந்த பரிசோதனை முடிஞ்சு வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த வழக்கு ஆவணங்களை எடுத்து பார்த்தா அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ரெண்டு பேரும் என்ன முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி துப்பாக்கிலாம் செஞ்சு அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களா, தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் சாராய கடையாக இருக்கு இல்லையா, அந்த சாராய கடையில அடிச்சு உடச்சி சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதே போல் அனுமதி பெறாமல் இயங்கக்கூடிய குவாரிகளை உடைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி, நல்லா புரிஞ்சுக்குங்க, சாராய கடையும் குவாரியும் உடைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒரு அமைப்பு கட்டியிருக்காங்க. இதைத்தான் தீவிரவாத அமைப்புங்கிறான். இது எல்டிடியோட துணை அமைப்பு, அது மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு இவங்களா உருவகப்படுத்தி அந்த வழக்கை என்ஐஏக்கு மாற்றி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை பரிசோதனை செய்வதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை தடுத்துடலாம், இல்லை நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு ஒரு அபாண்டமான பழியை சுமத்திடலாம். வெளிநாட்டில் பண பரிவர்த்தனை இருக்குது, வெளிநாட்டு ஆயுதங்களோட தொடர்பு வச்சிருக்கிறாங்க, தடை செய்யப்பட்ட அமைப்போட தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. இதுல என்னன்னா நிறைய பேர் நினைச்சிட்டாங்க, தலைவர் பிரபாகரன் படம் இருப்பதும் தலைவர் பிரபாகரன் அவருடைய புத்தகம் இருப்பதும் நாட்காட்டி இருப்பதுமே ஒரு தவறு அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. நான் எங்க வீட்டில் நடந்ததுக்காக சொல்றேன். எங்க வீட்டில் உள்ள வந்து பார்க்கும்போது என்னோட தலைமாட்டில் ஒரு சின்ன படம் படுக்கிற இடத்துல வச்சிருப்பேன். சுவத்துல ஒரு மூணு படத்தை மாட்டி வச்சிருப்பேன். நாட்காட்டி ஒன்று கிடக்கும், டைரி ஒன்று இருக்கும். இந்த இதெல்லாம் தலைவர் படத்தை பார்த்தாங்க, டைரியை பார்த்தாங்க, புத்தகத்தை பார்த்தாங்க, ரெண்டு புத்தகத்தை கையில் எடுத்துட்டாங்க. அப்புறம் அலுவலகத்துக்கு வந்தாங்க. அலுவலகத்துக்கு வந்தால் நான் ஒரு என்ன சொல்றது, என்னோட பாதி உயரத்துக்கு தலைவர் படம் ஒன்று வச்சிருப்பேன். என்னோட ஸ்டுடியோவில் பக்கத்தில் நான் அப்படி கும்பிடுற மாதிரி ஒரு படம், என் படத்தை வச்சிருப்பேன். அந்த படத்தை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பேச்சையே மறந்துட்டாங்க. வீட்டில் இருக்க தலைவர் படமே அவங்களுக்கு அபாண்டம்னு பார்த்தா இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் அவங்க முடிவு பண்ணிருக்கலாம். இது ஒரு, ஏன்னா இந்திய அரசு, இந்திய அரசியலமைப்பு சட்டமே என்ன சொல்லுதுன்னா, தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருந்தாலும் அவர்களை பற்றி பேசுவதோ எழுதுவதோ கருத்துரிமையில எந்த தலையீடும் கிடையாது. அவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது. அவங்களுக்கு வெப்பன் சப்ளை பண்றதோ, ஆயுதம் சப்ளை பண்றதோ, உணவு கொடுக்கறதோ, பணம் கொடுக்கறதோ கூடாதே ஒழிய தடை செய்யப்பட்ட அமைப்பின் இவங்க சொல்ற எந்த அமைப்பை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்றான். ஆனா நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட பதினாலு வருஷமா தேசிய தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை தலைவராக கொண்டுதான் இந்த இடத்துல முன்னிறுத்தி தான் இந்த அரசியலே பண்ணிக்கிட்டு வரோம். இன்னும் சொல்ல போனா எங்களுக்கு முன்னாடி பல தமிழ் தேசிய தலைவர்கள் பிரபாகரன் அவர்களை இங்க தாங்கி நிற்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பிரபாகரன் அவர்களுடைய படங்கள் தாங்கிய நாட்காட்டி, கண்ணாடி, வாட்ச், அது இதுன்னு என்னென்ன புத்தகம் எல்லாமே இங்க வித்துட்டு இருக்காங்க, எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால இது ஒன்றும் பெரிய தவறும் கிடையாது, குற்றம் கிடையாது. ஆனா அப்படி ஒரு குற்றம் போல மக்கள்கிட்ட செய்தியின் மூலமா காட்டி நாம் தமிழர் கட்சிக்கு புதிய தலைமுறை வாக்காளர் வர பாக்குறாங்க இல்லையா, அதை தடுத்துடலாம் அப்படின்னு இந்த அரசாங்கம், இன்னும் சொல்ல போனா குறிப்பா பிஜேபி அரசாங்கம், மத்தியில் ஆளுகிற பிஜேபி அரசாங்கம் முயற்சி பண்ணுது. அது அவங்க கனவுலே நடக்காது அப்படிங்கிற இந்த தேர்தல் முடிவு சொல்லும்.
விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த பேர் தேர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விஜய்னு இல்லை, நடிகர் விஜய் அப்படின்னு கிடையாது, யாருனாலும் இங்கே அரசியல் தொடங்கலாம். நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு தான். தமிழ்நாட்டில் பிறந்த யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரணும், அரசியல் கட்சி தொடங்கணும் அப்படிங்கிறதான் எங்களோட நிலைப்பாடு. ஏன்னா நமக்குள்ளே ஒரு போட்டி வரணும், ஆரோக்கியமான போட்டி, எதிர்கட்சி யாரு ஆளுங்கட்சி யாரு அப்படிங்கிற போட்டி வரணும்னு எதிர்பார்க்குறோம். இதில் தமிழக வெற்றி கழகம் அப்படி வெற்றி கழகம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆரோக்கியமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வரைக்கும் இருந்த அரசியல் கட்சிகளையே திராவிடம் இந்தியங்கிற வார்த்தையை ஒழிச்சிட்டு முதல் முறையாக நாம் தமிழர்னு ஒரு கட்சி தொடங்குச்சு. இந்த நாம் தமிழர்னு ஒரு கட்சி தொடங்குறதுக்கு அப்புறம் தான் இப்போ விஜய் தொடங்குற கட்சி பேர் கூட தமிழக அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை எங்க அண்ணன் ஐயா விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொடங்கியிருந்தாங்க இல்லையா, அது மாதிரி நாம் தமிழர் ஒரு கட்சி இந்த மண்ணில் இல்லாம போயிருந்தா விஜய் அவர்கள் தொடங்குற கட்சி பேரும் தேசியம் திராவிடம் அப்படிங்கிற ஒரு பேர்ல இருந்திருக்கும். நாம் தமிழர்னு ஒரு அமைப்பு இருக்கிறதுனாலேயே விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் தொடங்கியிருக்காரு. பேர் மட்டும் இல்லாம தமிழர்களின் நலனுக்காக, தமிழர்களோட உரிமைகளுக்காக அந்த கட்சி பாடுபட்டா அதுக்கப்புறம் அது என்னங்கிறத பத்தி பார்க்கலாம்.
தம்பி விஜய் என் சுமையை குறைக்க வருகின்றார் என்று சீமான் பேசியிருக்காரு. இது கூட்டணிக்கான ஒரு பேச்சா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, கூட்டணிக்கான பேச்சு அப்படின்னு இது ரொம்ப எடுத்துக்கல. அது அப்படியே வந்தாலுமே ஒன்றும் இல்லை, ஆச்சரியப்படுறதுக்கு. நான் தான் சொல்றேன்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் பேச தமிழ் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் இன்னும் பல பேர் கட்சி தொடங்கலாம். அவங்க அவங்களோட கொள்கையை கொண்டு வரலாம், மக்கள்கிட்ட சொல்லலாம். அதன் மூலமா அவங்க ஒன்று சேர்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அங்கே அவங்கள கட்சி தொடங்காத ஒருத்தர் விமர்சனம் பண்ண முடியாது இல்லையா? இப்பதான் விஜய் வாராங்க, வாங்க சந்தோஷமா வாங்க அப்படின்னு சொல்றோம். வாங்க அப்படின்னு சொல்றது எங்க கூட வாங்கன்னு அர்த்தம் கிடையாது. நான் ஒரு கொள்கையை சொல்லிட்டு இப்பதான் பேர் சொல்லியிருக்காரு, ரெண்டு வருஷமா சொல்லி இப்பதான் பேர் வந்திருக்கு, இன்னும் கொள்கை வரட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவர் பங்கெடுக்கலன்னு சொல்லிட்டாங்க, யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த தேர்தலில் அந்த விஜய் கட்சியை பத்தியோ விஜய் அவர்களை பற்றி பேசுவது தேவையற்றதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் இருபத்தாறை பத்தி பேசியிருக்காரு, நம்ம இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அதை பத்தி பார்க்கலாம்.
விஜய் அரசியல் பின்னால பாஜக இருக்குன்னு சொல்லிட்டு பரவலாக பேசப்படுது. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
எடுத்த உடனே நம்ம குற்றம் சாட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன். அவரோட கொள்கையை சொன்னா தெரிஞ்சிடும், பாஜக இருக்கா வேற என்ன பூனைக்குட்டி இருக்கு அப்படின்னு வெளியே வந்துடும். அவர் கொள்கையை சொல்லட்டும், நம்ம அதை பத்தி பதில் சொல்லலாம். ஏன்னா இப்போ யூகத்தின் அடிப்படையில் சொல்லிட்டு அது தேவையற்ற கருத்துக்களை உருவாக்க வேண்டாம்.
விஜயின் அரசியல் வருகையால் உங்கள் கட்சிக்கு வாக்கு குறையத்துக்கு வாக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏதாவது இருக்குமா?
நான் ஏற்கனவே சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான், இருபத்தி நாலுல இதுக்கு சம்பந்தம் இல்லை, இருபத்தி ஆறு தான். இருபத்தி ஆறுலயுமே நாம் தமிழர் இது வீழ்த்தான்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, விஜய் அவர்கள் இப்படிதான் கட்சி தொடங்கி வர்றாங்க, இனிமே தான் கட்சிக்குள்ளேயே சொல்ல போறாங்க. நாம் தமிழர் கட்சி பதினாலு ஆண்டு காலமா இந்த களத்துல நிக்குது. நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, லட்சியம் என்ன, இலக்கு என்ன, வரையறை என்ன, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு இதே தொகுதி ஒரு பகுதியுமே எப்படி எல்லாம் நாம் தமிழர் கட்சி பார்க்கும் அப்படிங்கிற அளவுக்கு முழுமையாக பதினாலு வருஷமா மக்கள்கிட்ட பேசி வாக்களை திரட்டிருக்கோம். அதை வந்து இன்னைக்கு தொடங்குற விஜய் அவர்கள் கட்சி வந்து தோக்கடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருவேளை எங்களை போலயே கொள்கை வச்சிருந்தா, விஜய் அவர்களும் தமிழர்களின் நலக்கான கொள்கையை வச்சிருந்தா திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் வாக்க வேணா அது வீழ்த்தலாம். நாம் தமிழருக்கு அது பாதிப்பு ஏற்படாது. ஏன் அதுக்கு சொல்றேன்னா, நீங்க நினைக்கலாம் இது உங்களோட அசாத்திய நம்பிக்கை, நீங்க சொல்லலாம் அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இல்லை, இதுக்கு முன்னாடி வரலாறு இருக்குது. அண்ணன் கமலஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கினாங்க, அதுல அதுக்கு முன்னாடி தினகரன் அவர்கள் கட்சி தொடங்கினாங்க, அப்படி முடியல. அந்த வரிசையில அண்ணன் விஜய் வந்திருக்காங்க. அதனால ஒன்றும் அதை பெருசா
கொள்கை கோட்பாட்டில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால், நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருந்தால் விஜயை எதிர்த்து அரசியல் செய்யறதுக்கு நாம் தமிழர் கட்சி தம்பிக்கு தயாராக இருப்பாங்களா?
<laughs> விஜய்ன்னு இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கொள்கை இருந்தால் யாரை வேணாலும் எதிர்த்து அரசியல் பண்ணுவோம். அதனால தான் தனிச்சு நிற்கிறோம். மறுபடியும் தனிச்சு நிற்கிறது என்ன இருக்குது? அவரோட கூட்டணி வைக்கணும் எங்களுக்கு அவசியம் கிடையாது, அவரை கூட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. நாம் தமிழர்ல தமிழர் நலனுக்கு நல்லா புரிஞ்சுங்க, நாம் தமிழருக்கு எதிராக இல்லை, தமிழர் நலனுக்கு எதிராக விஜய் இல்லை. அவங்க அப்பாவே கட்சி தொடங்கினாலும் நாம் தமிழர் கட்சி எதிர்க்க தயாராக இருக்கும். எங்கள் அண்ணன் சொல்லாமலே அதை எதிர்ப்போம்.
நன்றி.